<laughs> Yeah, it's the D O double R. I say, yeah, buddy. Rolling like a big shot. Chevy tuned up like a NASCAR pit stop. Fresh paint job, fresh inside. With the outside frame and the trunk wide. Are the rims big? Do it ride good. Lean back, right hand on the pine wood. Cream on the inside, clean on the outside. Ice cream, ice, ice, ice cream. Clean on the outside, cream on the inside, ice cream paint job. Paint job. Got screens on the dash, watch it saved by the bill. Got a house by the bayside. Yeah, I'm living like that. Like that. And I'm riding like that. Like that. Boy, I'm riding like that in the steering wheel wood like a baseball bat. Just like Archie said, we ready. Ready. Whole clique straight lunatics like Kelly. Grand Marquis paint job, great Kelly. R triple B C, big black box Chevy. Crank my car, she be humming.
வணக்கம், திருப்பூர் எஸ்எஸ்எஸ் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோ வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல அதிகமா வீடியோ வரல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் ஷாப் வீடியோ நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஷாப் வீடியோ மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இடையில உங்களுக்கு ஒரு பெரிய ஆஃபர், யாரும் சொல்ல முடியாத ஒரு ஆஃபர். நல்லா நோட் பண்ணீங்க. வீடியோட இடையில நான் அந்த ஆஃபர் சொல்ல போறேன். என்னடா ஆஃபர் என்னடா ஆஃபர் நீங்க எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பீங்க. அந்த ஆஃபர் நம்ம பார்த்தலாம். அதிக நாள் வீடியோ வரலைங்காட்டி எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படியே ஸ்லோவா இருக்கீங்க. எல்லாம் ஸ்பீடா டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தா அடுத்தடுத்த வீடியோ நம்ம கண்டென்ட் கொடுக்க முடியும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓவரால் ஒரு அறுபது எழுபது வண்டி நம்ம ஆஃபீஸ் இருக்கு. அந்த வண்டியில பார்த்தலாம். அதுவும் லோ பட்ஜெட்ல இருந்து ஐநூறு ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் வரைக்கும் வண்டி இருக்குது. அந்த வண்டி எல்லாமே ரிப்பீட்டடா நம்ம பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நீங்க மறக்காம என்ன பண்ணணும், ஹர்ஷா கார்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும், இன்ஸ்டா பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணு, ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம், ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா Tiruppur to Erode road Oothukuzhi main ரோட்ல கருமாரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லயே இருக்குங்க. எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் காமிச்சிருங்க. அந்த முத்தூட்டுக்கு நேர் ஆப்போசிட் பாத்துக்குங்க. முத்தூட்டுங்களா? அப்படியே கேமரா இந்த சைடு திருப்பினாங்கன்னா அப்படியே நம்ம ஹர்ஷா கார்ஸ் இதோட நிறுத்திக்கங்க. அங்க நம்பர் வரும், அப்படியே கீழே வந்துருங்க. நம்மளோட ஆபீஸோட டைம்னு வந்து பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணில இருந்து நைட் எட்டு மணி வரைக்கும். அதே மாதிரி இன்னொன்று பாத்தீங்கன்னா எங்கிட்ட இருக்க எல்லா வண்டி ஆபீஸ்க்குள்ள இருக்கிற வண்டியெல்லாம் நீங்க நேர்ல வந்து இங்க உள்ள பாக்குறங்கிறத விட ஈஸியான ஒரு மெத்தட் வச்சிருக்கோம். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்க ஆண்ட்ராய்டு மொபைல்ல பிளே ஸ்டோர்ல ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ்னு ஆப்பே லான்ச் பண்ணிருக்கோம். அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு வண்டியோட போட்டோ டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அது மட்டும் கிடையாது, அந்த வண்டியோட ஃபுல் டீடைல் கால் பண்ணி கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படியே ஸ்க்ராலிங் பண்ணி நம்ம ஆஃபீஸோட நம்பர் ஒரு பத்து நம்பர் பாஞ்சு நம்பர் இருக்குங்க. அந்த நம்பர் ஸ்க்ராலிங் பண்ணி வாட்ஸ்அப்ல லிங்க் ஆயிரும். அதுல இருந்து கேட்லாக் பார்க்கறனாலும் பார்க்கலாம். அந்த நம்பர் கால் பண்ணி நீங்க டீடைல் கேட்கறாலும் கேட்கலாம். நம்மளோட ஆஃபீஸோட லொகேஷன் வந்து பாத்தீங்கன்னா கூகுள் மேப்ல ஸ்ரீ HARSHA CARS TIRUPPUR ஓட்டிங்கன்னா எக்ஸாக்ட் லொகேஷன் மேப் வந்து மெயின் ரோட்லயே இருக்கு நம்ம ஆஃபீஸ். வாங்க நீங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் வண்டியே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் வண்டியான மோஸ்ட் வாண்டட் வண்டி பொலேரோ. நம்மகிட்ட பொலேரோ வந்திருக்கா வந்திருக்கான்னு ஏகப்பட்ட பேர் கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு நம்ம கிட்ட வந்திருக்கு, அதுவும் பீஸா வந்திருக்கு. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, சுத்தமான வண்டிங்க. ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் நாலு புது டயர் போட்டு ஏசி, பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ஒரு செட்டிலக்ஸ் ஓகே, ஒரு டாப் அண்ட் குவாலிட்டி கண்டிஷன்ல இருக்கு. அது டிஎன் அறுபத்தி மூணு நம்பர், சிவகங்கை நம்பருங்க. வண்டியோட இன்டீரியர் அவுட்டும் சரி, டென்டோ ஸ்கிராச்சஸ் எதுவும் எக்ஸ்டீரியர் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கு. ஒரு புது வண்டி எடுத்த ஃபீல் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் தொண்ணூத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டியோட இன்டீரியர் செம குவாலிட்டியா இருக்கும். ஏசி வைன்ல மட்டும் அந்த சின்ன சின்ன பீஸ் மட்டும் டேமேஜ் இருக்கும், அதை மட்டும் நம்ம மாத்திர கண்டிஷன்ல இருக்கும். வண்டியோட டயர் நாலு பிராண்ட் நியூ டயருங்க. பேக் வைப்பர் வந்துருது. பேக் சீட் பாத்துக்கோங்க. வண்டிக்கு பேக் பம்பர் போட்டிருக்காங்க. நாலுமே பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்காங்க. ரீப்ளேஸ்மெண்ட் அடிபாடுங்கிறது எதுவுமே கிடையாது. பொலேரோ தேடிட்டு இருக்க உங்களுக்காக ஒரு சூப்பர் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வண்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. தேர்ட் ஓனர் இருக்கு. லாஸ்ட் ஓனர் இப்பதான் டியூ பண்ணிருக்காங்க. இந்த வண்டி கோட்டிங் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். டிஐ டைப் இன்ஜின் தான். அதுவும் நீங்க ரெடி கேஷோட வந்தீங்கன்னா பெஸ்டான பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். உங்க திருப்பூர் கேஷ் வந்தா லோன் வேணா போட்டு கொடுத்துலாம். மறக்காம HARSHA CARS இந்த வண்டி பார்த்தலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா மகேந்திரா பொலேரோ. செகண்ட் பார்க்க போறது மகேந்திரா டிஐல ஒரு சூப்பரான ஒரு டிரைவிங் கொண்ட ஒரு jeep. M M five fifty five forty அந்த ரேஞ்சில் வருதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு model, second owner, Coimbatore number. இந்த வண்டியில பாத்தீங்கன்னா A C, power steering, power window, central lock, remote lock எல்லாமே இருக்கு. என்னடா பழைய வண்டிக்கு இவ்வளவு தூரம் அந்த அளவுக்கு செலவு பண்ணி வச்சுக்கிறாங்க. வண்டியோட இன்டீரியர் பாத்துக்கங்க. சேம் தாரோட ஆல்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. தாரோட டேஷ்போர்ட் போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்ன பட்டுமோ அந்த அளவுக்கு. அதே மாதிரி என்னைக்குமே இந்த மாதிரி ஓல்டேஜ் வண்டியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங் இல்லாம இருக்கும். இந்த வண்டி பொறுத்த வரைக்கும் என்னைக்கு ஊட்டி கொடைக்கானல் சொல்லுவீங்க அந்த மாதிரி கூலிங் அந்த அளவுக்கு சில்னஸ் பக்காவா இருக்கும். இந்த டயர் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா நியூ டயர், ஸ்டெப்னி அன்யூஸ் இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஃபுல் ஃப்ரண்ட் ரெண்டு டயர் ஃபுல் கண்டிஷன் இருக்கு. பேக் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒன் சைடா அலைன்மெண்ட்லாம் தெரிஞ்சங்காட்டி ஒரு ஹாஃப் கண்டிஷன் பக்கம் இருக்கு. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற வேலை பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். நீங்க ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு லோன் வேணுமா? ஒரு லட்சம் ரூபாய் லோன் வாங்கி தரேன். ரெண்டு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபா இருந்தா சார் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் இருந்தா இந்த ஜீப் நீங்க எடுத்துக்கலாம். ஜீப் பத்தி விண்டேஜ் வண்டி ஓட்டுங்க மட்டும் தான் தெரியும். ஐடியாக்கு கால் பண்ணுங்க. டிஐ இன்ஜின். இனி வந்து பாத்தீங்கன்னா வீடியோல ஓவரால் ஸ்பீடா சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வண்டி ஓவர் கலெக்ஷன் காட்ட வேண்டியதுக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா மாருதி செலிரியோ ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ரெண்டு ஓனர், விலை வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா கோட் பண்றோம். ரெடி கேஷ் வாங்க, நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்துறேன். A C positive power, A B S, air bag, remote lock, central lock எல்லாமே வந்துரும். அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா ரெனால்ட் ஃபிட் ரெண்டாயிரத்தி இருபது model, single owner, low kilometre ஒன்று வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்கற. ரெடி கேஷ் வருவாங்க. அது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா நாலு லட்சம் ரூபாய் லோன் வாங்கி கொடுத்தலாம் அந்த கிட்டுக்கு. அடுத்து லோ பட்ஜெட்ல ஒரு ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க, மூணு ஓனருங்க, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்கறேன். ரெடி கேஷ் வருவாங்க. ஒரு அஞ்சு பத்து நெகோசியேட் பண்ணி கொடுத்தலாம். அப்படியே அடுத்த வண்டி ஜென்னு லோ பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி நாலு மாடலு, மூணு ஓனரு, டி நாற்பத்தி ஒன்பது, திருச்சி நம்பர், இந்த தஞ்சாவூர் நம்பருங்க. இந்த வண்டி கோட் பண்ற விலை வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். ரெடி கேஷ் வருவாங்க. அஞ்சு பத்து கம்பல்சரி குறைச்சு கொடுத்தா. திருப்பூர் கஸ்டமர் இந்த வண்டி நோட் பண்ணீங்க. இந்த வண்டிக்கு எண்பதாயிரம் லோன் போட்டு கொடுத்தலாம். உங்க கையில நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் இருந்தா ஜென்னுக்கு நீங்க ஓனர் ஆகலாம். அடுத்த வண்டி பாத்துக்க ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க, ரெண்டு ஓனருங்க. சரி பன்னெண்டு பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ரிமோட் லாக்கோட கம்பெனிலே வந்த டைப் ஓகேங்களா. அலாய்வில் ஏசி பாஷன் பவுண்டர் இருக்கும். ஏசி மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கழட்டி விட்டுருக்காங்க. மற்றபடி வண்டி ரீப்ளேஸ் பண்றதா சுத்தமான வண்டிங்க. இந்த வண்டி கோட் பண்ற விலை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். ரெடி கேஷ் வாங்கி முடிஞ்சு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா திருப்பூர் கிருஷ்ணன் ஒன்றரை லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். ஒரு லட்சம் ரூபா இருந்தா சாண்ட்ரோ நீங்க எடுத்தலாம். அடுத்து டஸ்ட் அதிகமா டிமாண்டான வண்டி ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க, பதினாலு பதிமூணு கடைசி, ஒரே ஓனர், டீசலுங்க. இந்த வண்டி கோட் பண்ற விலை நாலரை லட்சம் ரூபாய் கேட்கறாங்க. ரெடி கேஷ் வருவாங்க. பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். சிங்கிள் ஓனர் வண்டி, one ten P S, eighty five கிடையாது, one ten P S. Pulling power நல்லா இருக்கும், நல்ல மைலேஜ் கிடைக்கும். அப்படி அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், செவர்லெட் என்ஜாய். இது வந்து பாத்தீங்கன்னா ஏசி பாஸ் பவுண்டர் டைப்புங்க. நாலு டயர் ஒரு ஆஃப் கண்டிஷன்ல இருக்கும். ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இன்ஜினை பொறுத்து அட்டகாசமா இருக்கும். ஏசி பக்கா கூலிங் இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் கோட் பண்றாங்க. ரெடி கேஷ் வராங்க. முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக பேஸ் பண்ணி கொடுத்துறேன். அடுத்த வண்டி பாத்தீங்க பிஎம்டபிள்யூ எக்ஸ் த்ரீ ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க, மூணு ஓனருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபோர் வீல் டிரைவ் வரும். இந்த வண்டி அதிகமாக ரேர் இல்லாத வண்டிங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்றவங்கள வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். ரெடி கேஷ் முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. அடுத்து டாடா சஃபாரி, ஒரு மாசான ஒரு எஸ்யூவி தேடிட்டு இருக்கீங்களா, சூப்பரான வண்டி. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டு ஓனர், டீசல், கோயம்புத்தூர் நம்பர், இருபத்தேழு பேப்பர் கரண்ட். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டி. அது ஓல்டு டைப் இன்ஜின் டைப் தான் வருங்க, டி டைப்ல வரும். இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்கறாங்க. ரெடி கேஷ் வராங்க. அதுல பெஸ்ட்டா பண்ணி கொடுத்தலாம். திருப்பூர் கஸ்டமர் இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் லோன் வாங்கி தரேன். ஒரு லட்சம் ரூபா தான் டாடா சஃபாரி லோக்கல் நம்பர் நீங்க ஓனர் ஆகலாம். அடுத்து சிஆர்வி ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், ஒரு ஃபுல் ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. ஏசி பாஷை போட்டு ஏபிஎஸ் ஏர்பேக் அலாய்வீல், அது போக பெட்ரோல் பிளஸ் சிஎன்ஜி ரெண்டுமே போட்டிருக்காங்க. வண்டியில ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. மைலேஜ் கம்மியா கிடைக்குங்கிறதுக்காக எல்லாமே கமெண்ட்ல போடுவீங்க சிஆர்வியா மைலேஜ் கம்மி கம்மின்னு சொல்லி. அப்படிலாம் கிடையாது. எல்பிஜி டேங்க் போட்டிருக்கா. பெட்ரோல் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்து ரூபா. இது எல்பிஜி எடுத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா வருது. அப்படிங்கும்போது அதுல எக்கனாமிக்ல உங்களுக்கு பெஸ்ட்டா இருக்கும். கேஸ்க்கே வந்து பாத்தீங்கன்னா மைலேஜ் பத்து பன்னெண்டு கிடைக்கும் உங்களுக்கு. அப்படிங்கும்போது ஃபியூல் எக்கனாமிக் பாத்தீங்க. இந்த வண்டிக்கு மூணு மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்கற. ரெடி கேஷ் ஒரு மூணு பத்து மூன்றரை மூணு லட்சம் வரைக்கும் ட்ரை பண்ணி வாங்கி தரேங்க. அதே மாதிரி திருப்பூர் கஸ்டமர் வந்து இந்த வண்டிக்கு ஒரு ஒரு லட்சம் லோன் வாங்கி கொடுத்துறாங்க. அடுத்து அதிகமா தேடிட்டு இருக்க இன்னோவா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலுங்க, மூணு ஓனருங்க, ஏசி பாசிங் போகணும், central A B S airbag alloy wheel, top end மாடலுங்க ஓகேங்களா. ரிமோட் கீயோட வந்துடும்.
இந்த வண்டிக்கு வந்து கஸ்டமர் கோட் பண்றதுல ஆறு தொண்ணூத்தஞ்சு கேட்டிருந்தாங்க. பட் ஆறு தொண்ணூத்தஞ்சுல கிடையாது. ரெடி கேஷ் ஒரு ஆறு எழுபத்தஞ்சு இல்லையா பேமெண்டோட வாங்க, இன்னும் உடச்சு வாங்கி தரேங்க. உங்க ப்ரொஃபைல் இல்லாத இந்த வண்டிக்கு நாலு லட்சம் ரூபாய் லோனே வாங்கி தரேங்க. இந்த வீடியோட ஸ்டார்டிங்ல நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு ஒரு ஆஃபர் சொல்லிக்கிறேன், நல்லா நோட் பண்ணீங்க. ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைஸ்ல இருக்கும். அப்படியே வீடியோ பார்த்துட்டு அடுத்து வந்துடும். இந்த வண்டி சொல்றேன் பாத்தீங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க, மூணு ஓனரு, டாடா சுமோ கிராண்ட். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியான இன்ஜின். இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணா அவ்வளோ ஒரு அருமையா இருக்கும். சின்ன சின்ன டிங்கரிங் ஒர்க் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைக்கு நாலு டைம் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம். அது ரெடி கேஷோட வாங்க, முடிச்சா பெஸ்ட்டா வரும் பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு லோன் வேணாலும் திருப்பூர் சொன்ன ஒரு லட்சம் லோன் வாங்கி தரேன். ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஒரு எயிட் சீட்ல செவன் சீட்ல பெரிய வண்டிக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான வண்டி. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபோர்டு கம்பெனி. ஃபோர்டு கம்பெனில வந்து Figo, Ford Fiesta, Ford Eco Sports, Ford Endeavour இதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க பிராண்ட்ல டாப் மாடலான வண்டிங்க. அது ஒரு லிட்டருக்கு இருபது டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான வண்டி பார்த்தா ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பர். ஃபோர்டை பொறுத்த வரைக்கும் சொகுசு, லக்ஸரி, ஏசி எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் இருக்கும். அந்த வகையில இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், கோயம்புத்தூர் நம்பருங்க. இந்த வண்டிக்கு வந்து கோட் பண்ற பிரைஸே நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நீங்க ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா ஒரு பிரைஸ் பண்ணி கொடுத்தாலும் உங்க என்னைக்குமே நான் சொல்றேன், ரொக்க பணமா கொண்டு வாங்க. ஆன்லைன் ஜிபே, போன் பே அதெல்லாம் விட்டுருங்க. ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், கோயம்புத்தூர் நம்பர், டீசல் வண்டிங்க, white colour, A C, power steering, power window, central lock, அதுபோக டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துருங்க. ஐடியா கால் பண்ணுங்க. லோக்கல் பிரான்ச் மூணு லட்சம் வாங்கி தரேன், பேங்க்ல நாலரை லட்சம் லோன் வாங்கி தரேன். நீங்க வெறும் கையோட வாங்க, கார் எடுத்துட்டு போகலாம். அடுத்து அதிகமாக தேடுற வண்டி பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட்ல டிசைர் பழைய டிக்கி. இது வந்து ஓல்டு ஷேப்னு சொல்லுவாங்க, பெரிய சைஸ்ல டிக்கி. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், மூணு ஓனருங்க. ஸ்விஃப்ட் டிசைர் விஎக்ஸ்ஐ பெட்ரோல் வண்டி, ஏசி, பவர் போன எல்லாமே இருக்கு. நாலு டயர் புது டயரு. வண்டியோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. கஸ்டமர் பாக்கி தான் வந்திருக்கு. ரெடி கேஷோட வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்டா பண்ணி கொடுத்தா உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு ஒன்றரை லட்சம் டு ஒன்னே முக்கால் லட்சம் லோன் வாங்கி தர திருப்பூர் கஸ்டமர் தான் போதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு லோ பட்ஜெட்ல, நல்லா கேட்டுங்க, லோ பட்ஜெட் லோ பட்ஜெட் கேட்டிருந்தீங்களா, சூப்பர் வண்டி வந்திருக்கு. Honda City A C power steering power டைப்புங்க. சின்ன சின்ன பெயிண்ட் பேடு, பம்பர் டேமேஜ் இந்த மாதிரி இருக்கும். வண்டி number fancy number nine zero nine zero, ரெண்டாயிரத்தி மூணு மாடல், மூணு ஓனருங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் ஒரு லட்சம் ரூபாய் கேட்கிறோம். ரெடி கேஷோட வாங்க. ஹோண்டா சிட்டி ஒரு லட்சத்தி உடச்சு வாங்கி தர. மார்க்கெட்ல இந்த பிரைஸ் எங்கேயும் கிடைக்காது. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வாங்க, ஐம்பதாயிரம் லோன் போட்டு தரேங்க. ஐடியா கால் பண்ணுங்க. அடுத்த நம்ம அரசாங்கத்துல பார்க்க வேண்டிய பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒரு பெட்ரோல் பிளஸ் கேஸ் ஓடுற வண்டி, அதுவும் ஆம்னி. இன்னைக்கு வந்து ஆம்னி வந்து மோஸ்ட் வாண்ட் வண்டியாக இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. ரெடி கேஷ் வாங்க, அதுலேயே பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துலாம். ஐம்பதாயிரம் இருந்தா மாருதி ஆம்னிக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். மல்டி பர்பஸ் வண்டிங்க, ரெடி கேஷ் வாங்க, அதுவும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துலாம். அப்படி அடுத்து இன்னொரு ஆம்னி பாத்தீங்கன்னா ஒரு சில்வர் கலர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், பதினேழு மாடல், ஒரே owner, pure own board, T board சாண்டெல்லாம் கிடையாதுங்க, பியூர் ஓன் போர்டு. நாலு டயருமே ரெண்டு ரெண்டு புதுசு, பேக் ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டியோட சீட் கவர்லாம் வந்து புது சீட் கவர் போட்டிருக்காங்க.
வண்டி ஃபிட்டிங்ஸ் ஃபுல்லா போட்டிருக்காங்க. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. நீங்க ரெடி கேஷோட வந்தீங்கன்னா அதுலயும் ஒரு பெஸ்டான பிரைஸ் பண்ணி கொடுத்தாலும் ஐடியாக்கு கால் பண்ணுங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா இந்த வண்டிக்கு பேங்க் லோனு லிமிடெட்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் லோன் பண்ணி தரேன். அறுபதாயிரம் ரூபா இருந்தா இந்த வண்டியை நீங்க பை பண்ணிக்கலாம். உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தா போதும். அடுத்து ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் பாத்துக்கங்க. Z X I A C power power central lock, remote lock எல்லாமே வரும். ஏபிஎஸ், ஏர்பேக், அலாய்வீல் எல்லாமே வரும். டாப் எண்ட் மாடல், கம்பெனி ரெக்கார்டோட வந்துட்டு டி எழுபத்தி ரெண்டு C X nine double four seven. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்கறோம். ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான பிரைஸ் பண்ணி கொடுக்கலாம். பெட்ரோல் வண்டி வரைக்கும் மெயின்டைன் ஃப்ரீயா இருக்கும். அந்த வகையில ஒரு பெரிய டிக்கு பழைய சேவ் வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலுங்க. அடுத்து நம்ம HARSHA CARS. HARSHA CARS பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா? ஹர்ஷா கார்ஸோட ஓட்டிட்டு இருக்கிற வண்டி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க, சாரி பதிமூணு மாடலுங்க, ஒரே ஓனர். நல்லா நோட் பண்ணிங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. வண்டி வந்து பாத்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி ஒன்னு அரியலூர் ரிஜிஸ்ட்ரேஷன், டி அறுபத்தெட்டு அறுபத்தொன்பது, இன்னோவால G five, single air bag, A B S, alloy wheel மட்டும்தான் உங்களுக்கு வராது. மீதி எல்லா ஃபியூச்சரும் வந்து கம்பெனி ரெக்கார்டோட இருக்கு. ஒரு லிட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா கேரண்டியான மைலேஜ் பதினஞ்சு கிடைக்குதுங்க. இப்போ வண்டி வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி தென்காசியில போயிட்டு வந்தோம். பதினஞ்சு கிலோமீட்டர் அசால்ட்டான மைலேஜ் கிடைக்கும் உங்களுக்கு, கேரண்டியாவே கிடைக்கும். வண்டி பாத்தீங்கன்னா ஏசி பக்கா கூலிங் இருக்கும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஒர்க்கிங், ரீப்ளேஸ்மெண்ட்டுங்கிறது எதுவும் கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குவாலிட்டியான வண்டி. இந்த வண்டிக்கு வந்து நம்ம ஓன் யூஸ்ல ஓட்டிட்டு இருக்கிற வண்டி தான். இந்த வண்டியை நம்ம வந்து விலைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியால அடுத்த வண்டிக்கு அப்டேட் பண்றோம். வண்டியில ஃபுல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டிருக்கு. ஹார்ன்லாம் உள்ள மாட்டிக்கிறாங்க, ரெண்டு பெரிய சைஸ் ஹார்ன் மாட்டிக்கிறாங்க. பம்பர், போஸ்ட் எல்லாமே போட்டு ஒரு neat and quality, A C பாஷம் போட்டு எல்லாமே வந்துருங்க. ரிமோட் லாக்கோட இருக்கு வண்டி. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஓகேங்களா? வண்டியில நம்ம ஹர்ஷா கார்ஸ் போட்டிருக்கோம். பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. நீங்க ரெடி கேஷோட வாங்க, பெஸ்டா நான் பண்ணித்தரேன். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா ஒன்றரை லட்சம் ரூபா கட்டுங்க, பத்து லட்சம் நல்லா நோட் பண்ணிங்க, பத்து லட்சம் லோன் போட்டு தரேன். உங்க ப்ரொஃபைல் மட்டும் நல்லா இருந்தா ஒன்றரை லட்சம் ரூபாயோட வாங்க. இன்னோவா ஜி ஃபைவ் பத்து லட்சம் லோன் போட்டு கொடுக்குறேன். ஐடியா கால் பண்ணுங்க, பெஸ்டான ஒரு பிரைஸ் பண்ணி தரேன். ப்ரொஃபைல் வேலை லிமிட்டட்ல பொறுத்த இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எழுபது பைசா எண்பது பைசா வட்டி வாங்கி தரோம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டாடா இண்டிகா, ரெண்டு ஓனர், டி போட்டு ஒன் போர்ட் சென்டருக்கு, ஏசி பாசிட்டிவ் பவர் பவர் கூட கிடையாது. இந்த வண்டி பாத்தீங்கன்னா நாலு டைம் ஒரு ஆஃப் கண்டிஷன் இருக்கும். வண்டியோட இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் நீட் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன்ல தான் இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறோம். அதுவும் ரெடி கேஷோட வந்தீங்கன்னா ஒரு அஞ்சு பத்து உடச்சே வாங்கி கொடுத்துட்றாங்க. ரெடி கேஷோட வந்தால். இதுல லோன் போட்டு தரணும் அப்படின்னா இந்த வண்டிக்கு ஒரு லட்சம் ரூபாய் லோன் வாங்கி தரேன். மீதி இருக்கிற எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்க கட்டுங்க, இந்த வண்டியை நீங்க பை பண்ணிட்டு போயிடலாம். அது டீசல் வண்டி தேடிட்டு இருக்கீங்க, சூப்பர் வண்டி வந்துருங்க. அடுத்து இங்க பாருங்க, ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு மாடலுங்க, மூணு owner, A C post power central lock எல்லாமே வந்துடும். வண்டியை பொறுத்த வரைக்கும் ஏசி என்னைக்கும் சொல்ல ஊட்டி குறைக்காம அந்த சில்னஸ் இருக்கும். இந்த வண்டி பாத்தீங்கன்னா எமர்ஜென்சி சென்சார் ரிமோட்ல கூட வந்திருக்கு. இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சம் ரூபாய் கேட்கறாங்க.
ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டான பிரைஸ் சொல்லி நீங்க என்னைக்குமே ரொக்க பணத்தோட வாங்க, முடிஞ்ச வரைக்கும் பெஸ்ட்டா பண்ணி தரேன். அதுக்காக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் எல்லாம் குறைச்சு என்னைக்குமே கேட்ட வேண்டாம். ஏதோ ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பாஞ்சாயிரம் குறைய தப்பே இல்லை. ரீசனபிள் ரேட்டா கேளுங்க. ரொம்ப தெரியாம கேட்கறாங்க சில பேர். இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் ஒன்னே முக்கால் லட்சம் லோன் வாங்கி தர ஐம்பதாயிரம் ரூபாய் தான் நீங்க ஓனர் ஆயிடலாம். ஐடியா பண்ணிட்டு அடுத்த வண்டிக்கு போகலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு model single owner Maruti Alto eight hundred A C power board central remote lock எல்லாமே வந்துடும். நாலு டைம் நல்ல கண்டிஷன் இருக்கு. இந்த வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி. இந்த வண்டி கேட்கற விலைன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் கேட்கறோம். ரெடி கேஷோட பெஸ்டா பண்ணி கொடுத்தலாம். ஐடியாக்கு கால் பண்ணுங்க. உங்க ப்ரொஃபைல் இந்த வண்டிக்கு ரெண்டரை லட்சம் லோன் போட்டு தரேன். முப்பத்தஞ்சாயிரம் கேட்டீங்க இந்த வண்டி நீங்க போய் பண்ணிட்டு போகலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா டொயோட்டோ எட்டியோஸ் ஆல்டோ கேட்டு இந்த கேட்டுன்னு விட்டுருங்க. இதுக்கு பேர் அங்க ஒரு கேட்டு கொடுத்து அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வோல்க்ஸ்வேகன் வின்டோல சூப்பர் வண்டி. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சவலட் பீட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சூப்பர் சூப்பர் வண்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த பீட்டை பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டு ஓனருக்கு இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல சிங்கிள் ஓனர் பேப்பர்ல ரெண்டு ஓனர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்கிற வண்டி வரும். ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வண்டி. ஃப்ரண்ட்ல இருந்து பேக் வரைக்கும் ரீப்ளேஸ்மெண்ட் ரீபெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாது. செம குவாலிட்டி. நீங்க மெக்கானிக் கூட தரவா செக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்பதான் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஏசி மட்டும் கம்ப்ளைண்ட் இருக்கு. அந்த ஏசி கம்ப்ரஸர் புதுசாவே நாங்க போட்டு கொடுத்தலாம் ரெண்டரை லட்சம் ரூபாய்க்கு. இல்ல நீங்க பிரைஸ் பார்கின் பண்ணீங்கன்னா ஒரு பத்தாயிரம் உடச்சு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்தா ஏசி கம்ப்ரஸர் நீங்க போடுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே வண்டி செம குவாலிட்டி. உங்க ப்ரொஃபைல் இருந்தா ஒன்றரை லட்சம் ரூபாய் இந்த வண்டிக்கு நம்ம திருப்பூர் கிருஷ்ணன் லோன் வாங்கி தந்துறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் வின்டோ இன்னைக்கு யங்ஸ்டரோட மத்தியில பயங்கரமா ரெஸ்பான்ஸ் உள்ள வண்டி. அதுவும் டீசல்ல நல்ல மைலேஜ், சிங்கிள் ஓனர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வோல்க்ஸ்வேகன் வின்டோ. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்கறாங்க. ரெடி கேஷோட வாங்க ஒரு நாலு பத்து நாலு பஞ்சாயிரத்துக்கு முடிச்சு கொடுத்துறேன். உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் மூணு மூணு டு மூன்று லட்சம் லோன் வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எட்டியோஸ் லிவா டிக்கி இல்லாத வண்டி கேட்பீங்க. மாருதி ஸ்விஃப்ட் ஈக்குவலான வண்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் ரெண்டு ஓனருங்க, பெட்ரோல் வண்டி. என்னைக்குமே பெட்ரோல் வண்டினா மெயின்டைன் ஃப்ரீயான வண்டி. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெடி கேஷ் வாங்க. அதுல பெஸ்ட்டாக பெஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்க ப்ரொஃபைல் நல்லா தான் இந்த வண்டிக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் பேங்க் லோன் லிமிடெட்ல வாங்கி தரேங்க. டென்னுங்க ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ரெண்டு ஓனருங்க, ஏசி பாஸ் பவுண்டர் வார டைப்புங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்கறோம். ரெடி கேஷ் வாங்க, அதுல பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தலாம். ஐடியாக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் ஒன்னு டு ஒன்னே கால் ஒன்னு டு ஒன்னே கால் அதிகபட்சம் ப்ரொஃபைல் வந்தா ஒன்றரை லட்சம் லோன் வாங்கி தரலாம். எழுபத்தஞ்சாயிரம் இருந்தா ஐ டென்னுக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். ஹர்ஷா காசல் லோ பட்ஜெட் வேணும் லோ பட்ஜெட் வேணும்னு கேட்டிருந்தீங்க. மாருதி எயிட் ஹண்ட்ரட் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல் மூணு ஓனர். இந்த வண்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபாய் ரேட்டுங்க. இந்த வண்டி நீங்க ஓனர் ஆயிரலாம். ஐம்பதாயிரம் நான் லோன் போட்டு தரேன். ஐடியாக்கு கால் பண்ணுங்க. திருப்பூர் கஸ்டமர் வந்தா போது. ஷிஃப்ட்டுக்கு ஒரு ரிச் வண்டி ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் மூணு ஓனர் ஏசி பாஸ் பார் உண்டு மட்டும் கிடையாதுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ற பிரைஸ் ரெண்டு லட்சம் ரூபா. ரெடி கேஷ் வாங்க, பெஸ்ட்டா பண்ணி தரேன். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒன்னு டு ஒன்னே லட்சம் லோன் வாங்கி தரேன். எழுபத்தஞ்சாயிரத்தோட வாங்க, வண்டிக்கு நீங்க ஓனர் ஆகிட்டு போகலாம். அடுத்த வண்டி பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் மூணு ஓனர் விடிஐ டீசலுங்க. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரெடி கேஷோட வாங்க, பெஸ்ட்டா பிரைஸ் பண்ணி கொடுத்தலாம். உங்க ப்ரொஃபைல் நல்லா இருந்தா மூன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்தலாம். ஐடியா கால் பண்ணுங்க. பேங்க் லோன்ல லிமிடெட்ல பொறுத்தலாம் எழுபது நிமிஷம் மிஸ் வட்டிக்கு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா Coimbatore number Alto eight hundred ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மார்க்கெட்ல சேலஞ்ச் பிரைஸ். இந்த பிரைஸ் யாரும் தர மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஒரு ஓனர் டி அறுபத்தாறு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் மூன்றரை லட்சம் மூணே முக்கால் லட்சம் போயிட்டு இருக்க வண்டி நம்ம மூணு லட்சம் ரூபா நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மூணு லட்சம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு எங்கேயுமே கிடையாது. லோக்கல் நம்பர். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தா மூணு லட்சம் வேணும், மூன்றரை லட்சமே லோன் வாங்கி தரேங்க. காரையும் கொடுத்து கையில் ஐம்பதாயிரம் பணமும் கொடுக்குறாலும் நேரா ஹர்ஷா காசுக்கு இந்த வண்டி நீங்க பை பண்ணா உங்களுக்கு பண்ணிடலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா செவர்லெட் பீட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர், ஏசி பாஸே போன்ற டைப்புங்க. பெட்ரோல் வண்டி, மீட்டர் ஃப்ரீயான வண்டி. இந்த வண்டி நம்ம கோட் பண்ற பிரைஸ் வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்கறோம். ரெடி கேஷ் வாங்க ஒரு ஒன்று எண்பத்தஞ்சு நான் பண்ணி கொடுத்தலாம். இந்த வண்டிக்கு உங்க ப்ரொஃபைல் இருந்தா ஒரு ஒன்னே கால் லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். பேலன்ஸ் அமௌண்ட் நீங்க கட்டினீங்கன்னா இந்த பைக் அந்த கார் நீங்க பைக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், சாரி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், ஆல்டோ கேட்டுனுங்க. இந்த வண்டி கோட் பண்ற பிரைஸ் மூணு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம். உங்க ப்ரொஃபைல் இருந்தா மூணு லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். ஐடிக்கு கால் பண்ணுங்க. ஏசி பாஸ் போன்ற எல்லாமே இருக்கு. அதுபோக அடுத்து டொயோட்டோ எட்டிஎஸ்ல ஒயிட் கலர்ல ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டி கேட்கறதுல மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். உங்க ப்ரொஃபைல் இருந்தா கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் டு மூணு லட்சம் லோன் வாங்கிக்கலாம். ஐடியா கால் பண்ணுங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க அத்தனை வண்டியுமே வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பிளே ஸ்டோர்ல ஹர்ஷா கார்ஸ் ஆப் இருக்கு. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி எல்லா வண்டியுமே நீங்க பார்த்தலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆல்டோ எயிட் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், மூணு ஓனர், ஏசி பாஷன் போன்ற leather seat cover, floor mat, noodles mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த வண்டி கேட்கறதுல பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்கறோம். ரெடி கேஷ் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா கஸ்டமரோட பாதி சர்வீஸ் வந்திருக்கு. இந்த வண்டி பாத்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. இந்த வண்டி கோட் பண்ற விலை ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். அடுத்து வந்து பாத்தீங்க லோ பட்ஜெட்ல ஒரு ஹோண்டா சிட்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலுங்க. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்கறாங்க. ரெடி கேஷ் ஒன்னு ஐம்பதுக்கு பண்ணி தரேன். ஏசி பஸ் போன்ற சென்ட்ரல் லாக், ரிமோட் லாக் எல்லாமே வந்திருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா ஹோண்டா சிட்டிக்கு நீங்க ஓனர், எழுபத்தஞ்சாயிரம் பேலன்ஸ் லோன் கொடுத்துறாங்க. நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்க எடுத்துட்டு இருக்க கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு வீடியோ வந்துச்சு. அந்த வண்டி தான் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர், ஹுண்டாய் இயான். இந்த வண்டிக்கு கஸ்டமர் மூணே லட்சம் ரூபா கோட் பண்ண சொன்னாங்க. பட் அவ்வளோ வேண்டாங்க, ரீசனபிள் ரேட் வேணுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, மூணு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ரூபா கம்மியா பேசிக்கிறேன். உங்க ப்ரொஃபைல் இருந்தா ரெண்டே முக்கால் லட்சம் லோன் வாங்கி தராங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பதினேழு மாடல், ஒரே ஓனர், ஹுண்டாய் இயான், நாலு time brand new, A C pass போன்ற ஒரு டைப்புங்க. இந்த வண்டிக்கு ரெண்டே முக்கால் லட்சம் லோன் வாங்கி கொடுத்தலாம். இருபத்தஞ்சாயிரம் ரூபா இருந்தா இயானுக்கு நீங்க ஓனர் ஆயிடலாம். ஐடியாக்கு கால் பண்ணுங்க. ரெடி கேஷ் வந்தா பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்தோம். வீடியோவோட கடைசிக்கே வந்துட்டு என்ன ஆஃபர் சொல்லாம இருக்குன்னு நினைக்கிறீங்களா? நம்ம ஹர்ஷா கார்ஸோட யூடியூப், ஹர்ஷா கார்ஸோட ஃபேஸ்புக், ஹர்ஷா கார்ஸோட இன்ஸ்டாகிராம் மூணையும் ஃபாலோ பண்ணி அதுல நீங்க ஃபேஸ்புக்ல ஷேர் பண்ணியிருந்தாலோ இல்ல யூடியூப்ல ஷேர் பண்ணியிருந்தாலோ உங்க ஐடியில ஷேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஹர்ஷா கார்ஸ்ல கார் பை பண்ணும்போது மறக்காம எட்டு இன்ச்சு, பத்து இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு சப் ஊஃபர் வாங்கணும். நீங்க கார் எந்த கார் வாங்குறீங்களோ அந்த காருக்கு ஒரு சப் ஊஃபர் ஆஃபர் நாங்க பண்ணிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம ஆஃபர்.